கலைஞர் ஏன் கருப்பு சட்டையை போட்டு கலட்டினாரு?
அவருக்கு திருமணம் மஞ்சள் பிடிக்கும், திருமணம் கருப்பு பிடிக்கும், திருமணம் சிவப்பு பிடிக்கும், செருப்பு சிவப்பும் கருப்பும் சேர்ந்து பிடிக்கும்.
ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
அது அவர் தான் கேட்கணும். நீங்க
பவர் ஸ்டாருக்கு பாடி கார்டா போவீங்களா?
சத்தியமா போவாங்க, நல்ல துட்டு தருவாரு.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டாடா. மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அடிக்கடி சில பேர் பர்சனல் லோன் வேணுமான்னு கேட்டு டார்ச்சர் பண்றாங்களே, எப்படி சமாளிக்கலாம்?
ஒரே ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க, லோன் கொடுங்க ஆனா நான் திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா ஈஸியா சமாளிச்சிடலாங்க.
பீஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேட ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ?
வடிவேலுக்கு போட்டியா தான் சந்தானத்தை நீங்க அறிமுகப்படுத்தினீங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
நானு ஏங்க இதே கொஞ்சம் அநியாயமா இல்லை?
என்னை அடிச்சிட்டுன்னு பெருசா பீத்திக்கிறாங்க. உன்னைய போலீஸ் வேலைக்கு தப்பா எடுத்திருக்காங்க.
அவங்க அவங்க வாயில அழிஞ்சு போவாங்களே தவிர வேற எதுலயும் அழிய முடியாது.
ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலம்பல பாரு.
நமிதாவை உங்களுக்கு ஜோடியா போட்டு ஒரு படம் எடுத்தா என்ன டைட்டில் வைக்கலாம்?
நொந்ததும் வெந்ததும்.
ஜாடியில பார்த்தா வாழ்வே மயம் கமல் மாதிரியே இருக்கு.
கமல் மாதிரியா?
எவ்வளவு அடி வாங்கினாலும் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது எப்படி?
வடிவேலுக்கிட்ட தான் கேட்கணும்.
2:59 கண்டதுன்னா என் ஆளு உன்னை பொளந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் லேட்டானனால தப்பிச்ச.
மின்வெட்டால ஏற்படும் நன்மைகள் ரெண்டு சொல்லுங்க.
இவன் விஞ்ஞானத்தோடைய வீம்பா விளையாடுறான் சார்.
அதாவது கரண்ட் பில்லு கட்டுறது ரொம்ப கஷ்டம் நினைப்பாங்க, ஆனா இப்ப அப்படி இல்லை. ரெண்டாவது என்னன்னா, எப்ப பார்த்தாலும் இந்த சீரியல்லையே மூழ்கி போன பொம்பளைகள்ட்ட இருந்து நம்மளுக்கு நேரா நேரத்துக்கு சோறு கிடைக்கும்.
அஞ்சா நெஞ்சனை மீட் பண்ணிருக்கீங்களா?
அவன் பயங்கர கருப்பா இருப்பான், நீ கருப்பா பயங்கர.
நான் மீட் பண்ணதே கிடையாதுங்க, அவரை சந்திச்சதும் கிடையாது. மதுரைக்கு நிறைய தடவை போயிருக்கேனே தவிர அவரை சந்திச்சுக்கான இது வாய்ப்பு இல்லை.
தூக்கிட்டுமா? அவசரப்படாத.
ரெட் லைட் ஏரியா பக்கம் போயிருக்கீங்களா?
உழவுத்துற அளவுக்கு நான் ஒர்த்து இல்லையா?
போய் பார்த்துருக்கேங்க. அந்த இடத்துக்கு பர்டிகுலர் இடத்துல போய் பார்த்த அனுபவங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்த இதுன்னா உங்க பத்திரிகையில போட முடியாது.
அந்த காரு, அது காரு.
நாய் வலை நிமிர்த்த ஒரு ஐடியா கொடுங்க.
எதுக்கு அதெல்லாம் போய் நிமித்துக்கிட்டு நம்ம வாழையே நம்மளால நிறுத்த முடியும்? ஏங்க வேலை இல்லாதவன் நினைச்சிட்டீங்களா என்ன?
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.